துலா லக்னத்துக்கு இந்த சனி திசை எந்த வித பலன்கள் தருதுங்க?
கண்டிப்பா சனி வந்து நாலு லக்னத்துக்கு நல்லவரா சொன்னதுல இது நாலாவது லக்னம். ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், துலா லக்னம். ஸோ துலா லக்னத்துக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு லக்னமாக வருகிறது.
ம்.
ஸோ அருமையான விஷயம். துலா லக்னமே பார்த்தீங்கன்னா நானுமே துலா லக்னம் தான். குரு திசை வரைக்கும் சிங்கிள் டி லாட்ரி தான். சனி திசையில தான் சம்பளம், வேலை. முதல் சம்பளமே ஒரு லட்ச ரூபா சிங்கப்பூர்ல. ஸோ அது அந்த அளவுக்கு குரு திசைக்கும் சனி திசைக்கும் உள்ள வித்தியாசங்கள். குரு வந்து அவர் ஒரு ஒரு ஆறாவது படிக்கிற மாதிரி இருந்ததுன்னா சனி திசை காலேஜுக்கு போகிற மாதிரி இருக்கும். அவ்வளோ டபுள் ப்ரொமோஷன் கூட கிடையாது, பல ப்ரொமோ பல மடங்கு ப்ரொமோஷன்.
ம்.
அதுதான் குரு திசைக்கு அடுத்து வரக்கூடிய சனி திசை. அதுவும் குரு நம்ம சுமாராக இருந்து சனி நம்ம நல்லா இருந்தாருன்னா இன்னுமே கான்ட்ராஸ்டாக இருக்கும். அல்லது சனி நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கெட்டிருந்தாருன்னா சார் முதலோட நல்லா தான் இருக்குது, முதல் சின்ன டர்ன் ஓவர் பண்ணிட்டு இருந்தேன், ஆனால் நிம்மதியாக இருந்தேன். இப்போ சனியில பெரிய டர்ன் ஓவர் பண்ணுறேன், ஆனால் கடனும் அந்த அளவுக்கு ஏறிடுச்சு அப்படிம்பாங்க. ஏன்னா சனி வந்து கொஞ்சம் பாதிப்புல இருப்பார்.
ம்.
ஆறாம் இடத்துல போய் இருப்பார், ருணச்சத்ரு பாவத்துல இருப்பார், எட்டாம் பாவத்துல போய் இருப்பார், கொஞ்சம் பாவத்துவமா இருப்பார், ராகுவோட சம்மந்தப்பட்டிருப்பார், சூரியன் சம்மந்தப்பட்டிருக்கும், அல்லது செவ்வாய் சம்மந்தப்பட்டிருக்கும். ஸோ இது மாதிரிலாம் இருக்கும் பொழுது சனி வந்து என்னதான் ஒரு பக்கம் நல்லதா கொடுத்தாலும் வாழ்வாதாரம் கொடுத்தாலும் இப்போ வண்டி வாகனம் காருன்னு வெளியில பாக்குறதுக்கு நல்லா இருக்கிறேன் சார், உள்ள என்ன பிரச்சனை எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவோம்.